அப்பாடா, என்ன வெயில்ரா சாமி. வந்ததுக்கு அந்த நியூஸையாவது கேட்போம். என்னது, தனியார் பள்ளியில் கட்டணம் கட்ட முடியாமல் பெற்றோர்கள் தவிப்பா? ஐயோ, நியூஸை போட்டாலே கஷ்டமாக இருக்கே. இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஏதாவது வழி வச்சுருக்காதா? இதை பற்றி யார்கிட்ட கேட்கலாம்? ஆ, அவன்கிட்ட கேட்டால் தான் சரியாக இருக்கும். அவனை கூப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சே, இப்போ கூப்பிட்டா திட்டுவானே. சரி, அதை பார்த்தா வேலைக்கு ஆகுமா? சரி, கூப்பிட்ருவோம் இப்போ. ம்
ஓம் ஐம் ரீம் க்ளீம் சண்டா சண்டா.
டேய் நல்லவனே, எப்படிடா இருக்க? டேய் வந்துட்டியா? நல்லா இருக்கேன்டா. பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஆமாம், இப்போ எதுக்கு என்ன கூப்பிட்ட? அது ஒன்றும் இல்லைடா, ஒரு சின்ன டவுட்டு. ம் அதானே, நீ சும்மா என்னை கூப்பிட மாட்டியே, என்னடா திடீர்னு பாசம் வந்துச்சேன்னு பார்த்தேன். சரி, என்னன்னு கேளு, சட்டுப்புன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். டேய், இந்த ஏழை குழந்தைங்களாம் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க முடியாதா? ஏன் படிக்க முடியாது? கல்வி உரிமை சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, கவர்மெண்ட் கொண்டு வந்தது, அதில் படிக்க வைக்க வேண்டியதானே? என்னடா சொல்கிற? அட ஆமாண்டா, கல்வி உரிமை சட்டம்னு ஒன்று இருக்குது. அதில் ஏழை குழந்தைகள் எல்லாரும் இருபத்தஞ்சி சதவீதம் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கலாம். கல்வி உரிமை சட்டமா அப்படின்னா என்ன? டேய், அது ஒன்றும் இல்லைடா. இப்போ ஒரு ஏழை குழந்தை இருக்குன்னு வச்சுக்க, அதனால் ப்ரைவேட் ஸ்கூலில் பணம் கட்டி படிக்க முடியாது. ஆனால் இந்த சட்டத்து மூலயமா ஏழை குழந்தைங்களும் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கலாம். இந்த ஸ்கீம் மூலயமா நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஸ்கூலில் ஒரு லட்சம் மாணவர்களுக்கு மேலே இந்த ஏழை குழந்தைகள் படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது லட்சக்கணக்கான ஏழை குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும்டா. ஆமாம், அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது? அதுக்கு ஒன்றும் இல்லை, எல்கேஜி இல்லைன்னா ஒன்றாவதுலேருந்து இந்த ஸ்கீம் அப்ளிகபிள் ஆகும். நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ப்ரைவேட் ஸ்கூலில் இதை வச்சு சேர்ந்துக்கலாம். இது ஒவ்வொரு கல்வி ஆண்டுலேயும் மாணவர்கள் சேர்ந்துட்டு தாண்டா இருக்கிறாங்க. ஆனால் இது மக்களுக்கு வெளியில் தெரியல, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கல்வி ஆண்டில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் இந்த ஸ்கீம் மூலயமா அப்ளிகபிள் வாங்கினாங்க. இதே மாதிரி அதுக்கு முந்தின கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொண்ணூத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே இதில் சேர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த கல்வியாண்டுக்கான ஸ்கீம் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டுலேருந்து மே இருபது வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. உனக்கு தெரிஞ்சவங்க சேர விரும்புகிறவங்க அவங்கள்ட்ட சொல்லி இந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணிக்க சொல்லுங்கள். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ரா வேணும்? டேய், இதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் தேவையில்லடா. இந்த photo, birth certificate, Aadhaar card, வருமான வரி சான்றிதழ், அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து ஏதாவது சிறப்பு கோட்டா ஏதாவது இருந்ததுன்னா அந்த சர்டிஃபிகேட்டு, இவ்வளோ தான். இது இருந்தால் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். டேய், இந்த ஸ்கீமு எல்லா ஸ்கூலுக்கும் செல்லுமா? டேய், இந்த ஸ்கீமை வச்சு எல்லா ஸ்கூல்லையும் சேர முடியாது. இந்த ஸ்கீம் எந்தெந்த ஸ்கூலில் அப்ளிகபிள் ஆகுமோ அந்த ஸ்கூலில் மட்டும்தான் சேர முடியும். டேய், இன்னொன்று, இந்த சட்டத்தில் இருக்கிற முக்கியமான கண்டிஷன் என்னென்னா, நம்ம ஒரு ஸ்கூலில் சேர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் இந்த ஸ்கீம் அப்ளிகேபிள் ஆகும்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு இடையிலேயே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்ததுன்னா நம்ம அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்க முடியாது. இது இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இது வந்து ஒரு விதிவிலக்காக இருக்குது. இந்த ஸ்கீம் எப்படி அப்ளிகேபிள் ஆகுது அப்படின்னா, ஸ்கூல் ஃபீஸை கவர்மெண்ட் கட்டிடும். ஆனால் இந்த புக் ஃபீஸு, யூனிஃபார்ம் ஃபீஸு இதெல்லாம் நம்ம கட்டணும். ஆனால் மக்கள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க? மக்கள் என்ன சொல்கிறாங்க? மக்கள் ஓகே modi நல்லா தான் பண்ணுறாரு, ஆனால் இது ஏன் வந்து எட்டாவது வரைக்கும் பண்ணுறாரு, ஒரு ப்ளஸ் டூ வரையே பண்ணால் நல்லா இருக்குமே, ஏழை மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி படிப்பாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்க தரப்பில் இது மேற்கொண்டு இது இன்னும் விரிவுபடுத்துறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கவர்மெண்ட் இந்த பணத்தை போடுறது கொஞ்சம் டிலே பண்ணுறதாகவும், அதனால் கவர்மெண்ட் போடுற வரைக்கும் பெற்றோர்களாகிய நீங்கள் வந்து இந்த பணத்தை கட்டுங்க, கவர்மெண்ட் போட்டதுக்கப்புறம் உங்கள் பணத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்கூலில் கேட்குறதாகவும் சொல்கிறாங்க. அது கவர்மெண்ட் இது கொஞ்சம் பார்த்து அது அதுக்கான டைமில் போட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு எல்லோரும் ஃபீல் பண்ணுறதா பல நியூஸ்லாம் வெளில வந்துட்டுருக்கு. இப்போது நீ இவ்வளோ கேள்வி கேட்டில, நீ கேட்காத கேள்விக்கு என்னோடய பதில் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இதை பற்றி என்னோடய ஒப்பீனியன் அப்படின்னு நான் ஒன்று சொல்கிறேன். அது என்னென்னா, இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேடி தேடி தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்குறோம். ஆமாம்ல? ஆனால் நம்ம அரசாங்கம் நினச்சதுன்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லையே தனியார் பள்ளிக்கு நிகரான கல்வி கொள்கைகளை கொண்டு வர முடியும். அதை இப்போ முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் தீவிரப்படுத்தி அதில் வந்து நம்ம பிள்ளைகளை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் அவங்க நல்ல வந்து எதிர்காலத்தில் பெரிய ஆளாவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, இதுக்கு அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் பண்ணலாமா இல்லை ஆஃப்லைனில் பண்ணலாமா? இந்த ஸ்கீம் வந்து ஆஃப்லைன்லேயும் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம்டா. எப்படி வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆமாம், இப்போ என்னை கூப்பிட்டில, அதுக்கான வேலை முடிஞ்சுதா? உனக்கு தேவையானதெல்லாம் சொல்லிட்டேனா? அவ்வளோதான்டா. சரி, என்னை பார்க்காம எப்படி இருந்த? டேய், உன்னை பார்க்காம ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்டா. கருமம், உனக்கு தேவையில்லாத டவுட் வந்து என்னை வர வச்சுட்ட. சரி கோச்சிக்காத, உனக்கு எப்பெல்லாம் சந்தேகம் வருதோ அப்போல்லாம் என்னை கூப்பிட்டு கேளு, அப்பயாவது அறிவு வளர்த்துக்க. என்ன சர்ரா போடா. ஆமாம், என்ன நீ வாடா போடான்னு பேசிகிட்டே இருக்கிற? சரிங்க சார், போங்க சார். ஏதோ பேர் வச்சு கூப்பிட்றா. பேர் வைக்கணுமா? ஆமாம், உனக்கு எனக்கு வித்தியாசம் தெரியும். கண்ணாடி மாட்டி விட்ட, குள்ளே வச்ச டிஷர்ட்டை போட்டு விட்ட, அது எப்படி வேகுதுன்னு எனக்கு தானே தெரியும். மரியாதையாக பேர் ஒன்று வச்சு விட்ரு. என் பேர் தான்டா உனக்கு. எனக்கு வேற பேர் வை. பேர் என்ன வைக்கிறது?
போன அந்த சோழ இளவரசன் வெகுநாள் கழித்து ஒரு தீவை சென்றடைந்தான்.
உன் பேர் இனிமே சோழன். சோழன். சரி, சோழன் நல்லா தான் இருக்கு. இனிமே என் பேர் சோழன். மரியாதையாக அப்படியே கூப்பிடு, இல்லை உன்னைய நான் வதம் பண்ணிடுவேன். புரியுதா? ம்.
சரி வாரேன். ஆ வாரேங்க. படா போடா பைத்தியம். நாட்டில் கவர்மெண்ட் நல்ல நல்ல ஸ்கீமை தான் கொண்டு வருது. ஆனால் அது ஏன் மக்கள்கிட்ட போய் சேர மாட்டேங்குது? ப்ரொமோட் பண்ணுறதுக்கு யாரும் வர்றது இல்லையா? இல்லை ப்ரொமோட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? என்ன ஏதுன்னே புரியலையே. இதே ஒரு நடிகை நடிகை நடிச்சிருந்தா இல்லை பாட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தா என்னால் எப்படி பரவும்? இருக்கட்டும் இருக்கட்டும். சரி பரவாயில்ல. இந்த மாதிரி வீடியோ இனிமேல் தொடர்ந்து பார்க்குறதுக்கு எங்கள் JSV Thirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் jayankondasozhanvijay. நன்றி.